Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் விருதுநகர் சிக்கன் சுக்கா வறுவல் தான் செய்ய போகிறோம். உங்கள் ஊருக்குன்னு ஒரு ஸ்பெஷலான சமையல் இருக்குது, அதை எழுதி அனுப்புங்கன்னு கேட்டிருந்தேன். நம்ம கேட்டதுக்காக விருதுநகர்லேருந்து உமா மகேஸ்வரிங்கிறவங்க இந்த ரெசிப்பியை நம்மளுக்கு இமெயில் பண்ணியிருந்தாங்க. அதைத்தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இந்த சுக்கா வறுவல் அசத்தலான சுவையிலிருந்து அவங்களுக்கு என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முக்கால் கிலோ சிக்கன் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் கால் கப் அளவுக்கு தயிர் ஊற்றிக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இது எல்லாத்தையும் நல்லா கலந்துடலாம். சிக்கனில் மசாலா பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் பிசைஞ்ச மாதிரி கலந்து வச்சுருக்கேன். இது ஒரு மணி நேரம் மேரினேட் ஆகட்டும், மூடி வச்சிடலாம். வாணலியில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் நறுக்கினது. வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடலாம். மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் போட்டு செவக்கிற அளவுக்கு வதக்கிடலாம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எல்லாமே செவக்கிற அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனை போட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் சிக்கனை நல்லா பெரட்டி விடணும். எண்ணெயிலேயே ஃப்ரை ஆகிற அளவுக்கு பெரட்டி விடணும். அதிகப்படியான தீயில ஒரு அஞ்சு நிமிஷம் சிக்கன் வேகட்டும், மூடி வச்சிடலாம். இடையில அடிக்கடி கலந்து விடணும். பேனில் ரெண்டு பிரியாணி இலை, ரெண்டு துண்டு பட்டை, அஞ்சு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு நட்சத்திர சோம்பு, ஒரு டீஸ்பூன் கல்பாசி, அஞ்சு வரமிளகாய், காரம் அதிகமாக வேணும்னா இன்னொன்று சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் முந்திரி. இது எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் வறுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் கசகசா, மூணு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய். மறுபடியும் ஒரு நிமிஷம் இதை வறுத்துக்கலாம். தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுக்கணும். எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இதை எடுத்து பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம்.
இது நல்லா ஆறின பிறகு பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு வேக விட்டுருந்தோம். சிக்கன்லேருந்தே தண்ணி விட்டுருக்கு. இப்போ இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்கிற, நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து கலந்து விட்ட பிறகு அளவான தீயில ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும் மூடி வச்சிடலாம். இடையில அடிக்கடி கலந்து விடணும். மொத்தமாக பதினஞ்சு நிமிஷம் சிக்கனை வேக விட்டுருந்தோம். சிக்கன் நல்லா மிருதுவாக வெந்திருக்கு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை போட்டுடலாம். மசாலா போடுறதுக்கு முன்னால் சிக்கன் நல்லா வெந்திருக்கணும். ஒரு நிமிஷம் இதை நல்லா பிரட்டி விட்டுடலாம். இப்போ இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்து விட்டுடலாம். அப்போ தான் சிக்கனில் மசாலா இறங்கும். இந்த சிக்கன் சுக்காவோட டேஸ்ட்டுக்கு ஒரு தட்டு நிறைய போட்டு கொடுத்தா கூட காலி பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு இதனோட டேஸ்ட் இருந்தது. அதே சமயம் வாசனையும் மூக்க துளைக்கிற மாதிரி இருந்தது. அளவான தீயில ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டு மூடி வச்சிடலாம். இடையில கலந்து விடணும். அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு வேக விட்டுருந்தோம். இப்போ நம்மளோட சிக்கன் ரெடி ஆயிருச்சு. வாசனை மூக்க துளைக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இதில் பொடியை நறுக்கின மல்லி இலையை கொஞ்சம் தாராளமாகவே போட்டுக்கலாம். இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம்பழ சாறையும் ஊற்றிக்கலாம். இதை கண்டிப்பாக சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மணக்க மணக்க அருமையான சுவையில் நான் செஞ்சிருக்கிற விருதுநகர் உமா மகேஸ்வரியோட சிக்கன் சுக்கா வறுவலை இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.